ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலே போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் உங்கள் வீட்டுக்குள்ளேருந்து சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்குள்ளேயே செல்வம் இருக்குது, உங்கள் வீட்டுக்குள்ளேயே அனைத்து வசதிகளும் இருக்குது. ஒரு வீட்டில் வந்து ரெண்டு இடங்கள் முக்கியமாக நல்லா இருக்கணும். அந்த ரெண்டு இடங்கள் நல்லா இருந்துச்சிட்டாலே பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும், கடன் பிரச்சனை தீர்ந்துடும். இன்றைக்கி வந்து கும்பராசிக்கு வந்து பாத சனி இருக்குது, ஏழரை சனி இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் குரு பார்வையில் இருக்கிறார். ராகு ராசியில் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார். அடுத்த ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். அடுத்த ராகு கேது பயிற்சிகள் வந்து நல்லாயிருக்கும். சரியா? அடுத்த ராகு கேது பயிற்சிகள் பன்னெண்டு ஆறாம் இடத்துல ராகு கேதுகள் வரும்போது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ வருங்காலம் வசந்தமாக இருக்குது. அப்படி வசந்தமாக காலம் நீடித்து இருக்கணும். சரி, எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும், எதிர்காலம் ஒளி வீசணும், எல்லாம் இன்பமயமாக ஆகணும்னா சில காரியங்களை நம்ம வீட்டில் பண்ணணும். வீடு நல்லா இருந்தால் தான் நாடு நல்லாயிருக்கும். வீட்டில் வந்து முக்கியமான இடங்கள் வந்து ரெண்டு, ஒன்று பூஜை அறை, இன்னொன்று வந்து சமையல் அறை, அடுப்படி. ஸோ அடுப்படி நல்லா இருக்கணும். இந்த வீடியோ பதிவில் அதை தான் பார்க்குறேன். இந்த வீடியோ பார்க்குற தாய்மார்கள் இதை நீங்கள் வந்து கவன கவனத்தில் வச்சுக்கோங்க. ஆண்களும் உங்கள் வீட்டில் சொல்லுங்கள். கல்யாணம் ஆகலைன்னா அம்மா கிட்ட சொல்லுங்கள், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவி கிட்ட சொல்லுங்கள். சரியா? வயதானவர்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் மருமக கிட்ட சொல்லுங்கள், யாரோ பெண்கள்கிட்ட சொல்லுங்கள். பெண்களே கட்டிட்டிங்கன்னா கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே கரெக்டாக தான் இருக்கிறோம், எல்லாருமே அறிவாளர் தான். எந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கும்போது நல்ல குழந்தை தான், அது நல்லா தான் இருக்குது. அது நல்லவனாவதும் தீவனாவதும் அன்னை வளர்ப்பதில்லை. அதனால் எல்லாருக்குமே அறிவு இருக்குது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படுது. எல்லாருமே ஒரே மாதிரி தான் பிறக்கிறோம். எல்லோரும் பத்து மாதம் கழித்து ஒரு தாய் வயிற்றுல தான் பிறக்கும். சரி நேயர்களே, இப்போ வந்து அடுப்படி, சமையல் அறை, kitchen எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அடுப்படியை ஆளுவிக்கிற கிரகம், அடுப்படி ஆளுகின்ற கிரகங்கள் வந்து மொத்தம் மூணு கிரகங்கள். மொதல் வந்து சுக்கிரன், அடுத்து சந்திரன், அடுத்து வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து நெருப்பு. சரியா? ஸோ சுக்கிரன், சந்திரன், செவ்வாய். அடுத்து வந்து புதன். புதன் வந்து நாலாவதாக வருவார். அவர் நவதானியத்துக்கு வருவார். சரியா? டேஸ்ட்டுக்கு வருவார். ஒரு ருசிக்கு வந்து புதன் நல்லா இருக்கணும். சிலர் சமையல் பண்ணால் ரொம்ப ருசியாக இருக்கும், அவங்களுக்கு புதன் நல்ல நிலைமையில் இருப்பார். சரியா? நாக்குக்கு உள்ளவன் புதன்னாலே நாக்கு தான், வாக்கு வன்மை தான். ருசியை கண்டுபிடிக்கிற இடம் வந்து நாக்கு தான். நாக்கில் படாமல் எந்த பொருளையும் ருசி பார்க்கவே முடியாது. நம்ம ஒரு லட்டை எடுத்து உள்ளங்கையில் வச்சு பார்ப்போம், அது இனிக்குமா? இனிக்காது. நாக்கில் பட்டால் தான் இனிக்கும். ஸோ உமிழ்நீர் சுரக்கிற இடம் நாக்கு தான். அது மாதிரி ஒரு மனிதனுக்கு சொல், வார்த்தை, பேச்சு எல்லாத்துக்குமே நாக்கு தான். அதுக்கு வந்து புதன் தான் வாக்கு ஸ்தானாதிபதி. வாக்குக்குள்ளவன் புதன் தான். ஸோ ருசிக்குள்ளவனும் அவர் தான். ஸோ புதன் நல்லா இருந்தால் தான் நல்லா ருசிப்பாங்க. அதுமாதிரி புதன் நல்லா இருக்கிறவங்க தான் வாய்க்கு ருசியாக சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து கையில் பணம் இருக்கும், வாய்க்கு ருசியாக சாப்பிட முடியாது, கஷ்டப்படுவாங்க. என்னடா நல்லா சமைச்சு போட ஆள் இல்லையே, நல்ல ஹோட்டல் கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு அலைவாங்க. புதன் வளர்த்தவங்க வந்து வாய்க்கு ருசியாக நல்லா சாப்பிடுவாங்க. சரியா? அவங்க வாய்க்கு வந்து சாப்பாடு ருசியாக கேட்கும். ரைட் நேயர்களே. ஸோ இந்த நாலு கிரகங்கள் சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், புதன், இந்த நாலு கிரகங்களுமே சமையலறையை ஆளுகின்ற கிரகங்கள். பொதுவாக சமையலறை சுத்தமாக இருக்கணும். சரியா நேயர்களே? சமையலறையை சுத்தமாக வச்சுக்கணும். சமையலறை வந்து எல்லாத்துக்கும் தெரியும், தென்கிழக்கில் தான் இருக்கணும். சரியா? தென்கிழக்கில் தான் இருக்கணும். சவுத் ஈஸ்ட் கார்னரில் தான் சவுத் சமையலறை இருக்கணும். சொந்த வீடு கட்டுறவங்க கண்டிப்பாக அக்னி மூலையில் தான் வைப்பாங்க. அக்னி மூலையில் சமையலறை இருக்கணும். அதில் வந்து கிச்சன் டேபிள் வந்து கிழக்கு பக்கம் இருக்கணும். சரியா? கிழக்கு பக்கம் இருந்து நம்ம வந்து கிழக்கு நோக்கி சமையல் பண்ணணும். சரியா? அந்த ஸ்டவ் வந்து மேற்கு நோக்கி இருக்கணும். அது சூரிய உதயத்தை நோக்கி பெண்கள் நிற்கணும். சரியா? ஸோ கிழக்கு மூலையில் அந்த பக்கம் இருக்கணும். சிங்கு வந்து நார்த் ஈஸ்டில் இருக்கணும், ஈசானிய மூலையில் இருக்கணும். ஸோ சில வீட்டில் அப்படியே அந்த டேபிள் போட்டிருப்பாங்க. சில வீட்டில் ரைட் சைடில் தான் சிங்கு மேக்ஸிமம் வைப்பாங்க. ஏன்னா பெண்களுக்கு வந்து ரைட் சைடு தான் கரெக்டாக வரும். சமையல் பண்ணிட்டு ரைட் சைடில் போய் தான் பாத்திரம் கழுவுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது, லெஃப்ட் சைடில் வரணும். அந்த ரூமுக்கு ஈசானிய மூலைக்கு வரணும். ஆனால் லெஃப்ட் சைடில் வந்து இடம் இருக்கான்னு சொல்ல முடியாது. சில இடத்துல வந்து இடம் இருக்கும், சில இடத்துல செவர் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறாங்க. கிச்சன் வந்து தென்கிழக்கு மூலையில் இருக்கணும். அந்த கிச்சன் டேபிள் வந்து கிழக்கு சைடில் இருக்கணும். பெண்கள் கிழக்கு பார்த்தா நின்று சமையல் பண்ணணும். அவங்களுக்கு இடது பக்கம் சிங்கு இருக்கணும். சரியா? இடது பக்கம்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வடகிழக்கு மூலை வந்துடும். சரியா? வடகிழக்கு மூலையில் தான் நீர் புழங்கணும். அதுபோக சமையல் அறையில் வந்து தண்ணி கம்மியாக தான் இருக்கணும். ஏன்னா சமையல் அறை வந்து நெருப்புக்கு சம்மந்தப்பட்ட இடம். செவ்வாயினம் அதிகம் அதிகமாக இருக்கும். செவ்வாய் நிலை நெருப்பு தான். செவ்வாய் வளர்த்தவங்க நல்ல சமையக்காரனாக இருப்பாங்க. சமையக்காரங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து சில பேர் வந்து செவ்வாய் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா சுபத்துவமாகி பத்தாம் இடம் நாலாம் இடத்துல சம்மந்தப்படுத்துனா சமயக்கலையில் கெட்டிக்காரனாக இருப்பாங்க. சந்திரனு சேர்ந்துட்டாருன்னா ஹோட்டல் வச்சு மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க, சிற்றுண்டி சாலை வச்சுருப்பாங்க, டிஃபன் சென்டர் வச்சுருப்பாங்க. புதனும் சேர்ந்துட்டாருன்னா நல்லா நாக்கு ருசியாக இருக்கும். அந்த கடையில் சாப்பாடு நல்லாயிருக்கும், அவங்க செய்கிற சாப்பாடு நல்லாயிருக்கும். ஸோ சாப்பாடுக்கு வந்து செவன், சுக்கிரன், புதன், சுக்கிரன், சந்திரன் இந்த கிரகங்கள் நாலு கிரகங்கள் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் வந்து எப்படின்னா அதை வந்து நயப்படுத்துவார், அழகுபடுத்துவார். சரியா? சுக்கிரனாலே பெண்ணு தான். பெண்ணின்றி மண்ணில் இன்பம் ஏதடா. ஒரு ஆணுக்கு வந்து வயிற்று பசியும் உடல் பசியும் தீர்க்கிறவ பெண்ணு தான். ஓப்பனாகவே சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஆண் வந்து மேக்ஸிமம் சமையல் பண்ணுறது கிடையாது. சில குடும்பத்தில் ஆண்கள் பண்ணுறாங்க. ஆனால் நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் வீட்டை ஆள்றவங்க பெண்கள் தான். பெண்கள் தான் வந்து சமையல் இன்சார்ஜ். அடுப்படிக்கு வந்து ராணி வந்து பெண்ணு தான். சரியா? அவள் அடுப்படிக்கு ராணியாக இருந்தாலுமே கணவனுக்கு வந்து தலைவியாக இருந்து கணவனுடைய தேவைகளை அனைத்தையும் தீர்த்து வைக்கிறாள். ஸோ பெண்ணு வந்து சுக்கிரனுடைய ஆளுமையில் பரிபூர்ணமாக வந்துடுறாங்க. ஸோ பெண்கள் ஆளும் அடுப்படி வந்து நல்லபடியாக இருக்கணும்னா இந்த வீடியோ முழுமையாக கேளுங்க. அடுப்படி நல்லா இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் வந்து பணப்புழக்கம் நல்லா இருக்கும். அதுபோல் கடன் பிரச்சனை தீரும். அடுப்படி மேலே சில பொருட்களை வைக்கணும். அடுப்படியில் அந்த நைட்டில் என்ன பண்ணணும்னா சமைச்சு முடிச்ச பிறகு அடுப்படியை சுத்தம் பண்ணிடணும். ஸ்டவ்வை சுத்தம் படுத்திடணும். ஸ்டவ்வை சுத்தப்படுத்திட்டு என்ன பண்ணணும்னா தினமும் என்ன பண்ணணும்னா ஸ்டவ்வு கீழே கோலம் போடணும். சாப்பீஸில் கோலம் போடணும். தினமும் முடியலன்னா செவ்வாய் வெள்ளிக்கு போடுங்க. அதுபோக இரவில் வந்து என்ன பண்ணணும்னா சாப்பாடு கொஞ்சம் இருக்கணும். மதியம் சமைன சாதம், மதியம் பண்ண சாதத்தை என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் கல் உப்பு போட்டு தண்ணி போட்டு வச்சுருங்க. அந்த சாதம் இருக்கணும். அந்த சாதத்தை வந்து தேவதைகள் வந்து சாப்பிட வருவாங்க. இரவில் தேவதைகள் வருது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக இரவில் தேவதைகள், அதிர்ஷ்ட தேவதைகள் இந்த பிரபஞ்சத்தில் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. வானத்தில் ஸ்பேஸில் இருப்பாங்க. நம்ம எந்த காரியம் பண்ணாலும் சரி, என்ன பேசினாலும் சரி, அதுக்கு வந்து அவங்க வந்து சவசு சவசு சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னு. அப்படி சொல்கிறதுனால என்னென்னா நமக்கு அந்த வைப்ரேஷன் கிடைக்கும். அதனால தான் நல்ல வார்த்தையை சொல்லணும், நல்லதை பார்க்கணும், நல்லதை செய்யணும் அப்படிங்கிறோம்.
ஸோ நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா நம்ம நல்லதே நினைக்கணும். அந்த அதிர்ஷ்ட தேவதைகள் நைட்டில் வீட்டுக்கு வருவாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் வருவாங்க, வந்து பார்ப்பாங்க, இவங்க வயிறார சாப்பிட்ருக்குறாங்களா, நிம்மதியாக தூங்குறாங்களா, இவங்க வீட்டில் எதுவும் அன்னம் இருக்கா, சாப்பாடு இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அதனால் அன்னத்தை வைக்கணும். அன்னம் வந்து சந்திரன், சந்திரனுடைய காரகத்துவம் தான் சாதம், அரிசி. ஸோ அரிசியை வந்து ஒரு கைப்பிடி தண்ணி ஊற்றி கல்லுப்பு போடணும். கல்லுப்புங்கிறது சுக்கிரன். ஸோ சுக்கிரன் சந்திரன் இவங்களுடைய இணக்கம் வந்து அங்கே இருந்துச்சுன்னா செல்வம் வலு ரொம்ப வளமாக வரும். சரியா நேர்களே? அதுபோல் கும்பராசிக்கு சுக்கிரன் வாரி கொடுப்பார். நாலு ஒம்பது குடையவன், சுகஸ்தானாபதி, பாக்கியஸ்தானாபதி. கும்பராசி நேயர்கள் பொதுவாக மகாலட்சுமி வழிபாடு அதிகப்படுத்திக்கணும். சரியா? மகாலட்சுமி வழிபாடு, குரு வழிபாடு. ஸோ குருவும் முக்கியமான கிரகம் தான். குரு வந்து சமையல் அறைக்கு வந்து ஒரு தேவாம்சத்தை கொடுப்பார். சரியா? தேவாம்சத்தை கொடுப்பாரு. குருவருள் திருவருளாக பார்க்கப்படுகிறது. குரு வந்து பொன்னானன், பொருளாதாரத்துக்கு முன்னேற்றம் உள்ள கிரகம். சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் இந்த மூணு கிரகங்கள் கூட்டணி போட்டு நல்ல நிலைமை இருந்துச்சுன்னா குரு ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்துடுவார். ஏன்னா தனகாரகன், பணம் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அடுப்படியில் வந்து நைட்டில் சாதம் வச்சுருங்க. அதுபோல் ஸ்டவ்வுக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா பித்தளை பாத்திரம், பித்தளை பாத்திரத்தில் கொஞ்சம் நல்ல தண்ணியை ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சளை போட்டு மூடி வச்சுருங்க. அதாவது ஸ்டவ்வுக்கு மேலே எப்பயுமே வந்து பாத்திரம் இருக்கணும், அதில் தண்ணி இருக்கணும், மஞ்சள் தண்ணி இருக்கணும். இருந்துச்சுன்னா மங்களகரமாக பார்க்கப்படுகிறது. இது வளர்பிறை காலத்தில் வச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதாவது வளர்பிறை காலம்னா எப்படின்னா, வளர்பிறை சஷ்டியிலிருந்து தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் சந்திரனுக்கு ஒளி இருக்கும். சந்திரனுக்கு வந்து வளர்பிறை தேய்பிறை ரெண்டு இருக்கும். அதில் வளர்பிறை சஷ்டியிலிருந்து தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் சந்திரன் வந்து பவர் சந்திரனாக இருப்பார், ஒளிச்சந்திரனாக இருப்பார். அந்த சந்திரனுக்கு வந்து சந்திர ஒளி பூமியில் படும், அந்நேரம் நம்ம வீட்லேயும் படும். சரியா? அடுப்படியில் அந்நேரம் வந்து அந்த ஸ்டவ்வுக்கு மேலே நைட்டில் அந்த பித்தளை பாத்திரம் அல்லது செம்பு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மஞ்சள் போட்டிங்கன்னா அந்த வைப்ரேஷன் அப்படியே எடுக்கும். அந்த தண்ணியை மறுநாள் நீங்கள் வந்து பூஜைக்கு வச்சுக்கலாம், இல்லைன்னா செடிக்கு ஊற்றிக்கலாம், இல்லைன்னா குடிச்சிக்கலாம். ஆனால் மஞ்சள் போடுறதுனால குடிக்கிறதுக்கு சில பேர் கஷ்டமாக இருக்கும், குடிக்கலாம், நல்ல தண்ணி தானே குடிக்கலாம், இல்லைன்னா செடி கொடிகளுக்கு ஊற்றிடலாம். சரியா? த மற்றபடி வேஸ்ட்டாக ஊற்றக்கூடாது, பாத்ரூம்லேயோ சிங்கிலேயோ ஊற்றக்கூடாது. அந்த தண்ணியை வந்து பூஜைக்கு வச்சுக்கலாம், இல்லைன்னா செடி கொடிகளுக்கு ஊற்றலாம். வீட்டில் இருக்கிற செடி கொடிக்கு வச்சு ஊற்றிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக துளசி செடி, செம்பருத்தி செடிக்கு ஊற்றுனீங்கன்னா மகாலட்சுமி அப்படியே வீட்டில் இருப்பாள். அந்த தண்ணியை வைக்க நைட்டில் வைக்கணும். அதுபோக வந்து இரவில் வந்து என்ன பண்ணலாம்னா விளக்கு ஏற்றி வைக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எல்லா நாளும் முடியாது, முக்கியமான நாள் அன்றைக்கி வைங்க. செவ்வாய், வெள்ளி, அப்புறம் பண்டிகை காலத்தில் வைக்கலாம். தீபாவளி அன்றைக்கி வைக்கலாம். சரியா? தீபாவளி, நவராத்திரி பூஜை, பொங்கல், தமிழர் திருநாள், சித்திரை மாதம், முக்கியமான இந்து பண்டிகைகள் வர அன்றைக்கி இரவில் விளக்கேற்றி வைக்கணும். அகல் விளக்கு ஏற்றி வைக்கணும். நெய் விளக்கு கிளியாஞ்சட்டியில் கொஞ்சம் நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றி வைக்கணும். இந்த கடையில் ரெடிமேடாக கொடுக்குறான், அதெல்லாம் வாங்காதீங்க. சில பேர் வழி இல்லாமல் கோயிலில் அதெல்லாம் ஏற்றுறாங்க, அதில் நெய்யே கிடையாது, மெழுகு தான் வைக்கிறான். நானே சில நேரம் என்ன வேறு சில வழி இல்லாமல் வாங்கிட்டு போவேன். சரியா? அதில் மெழுகு மாதிரி தான் இருக்கும். அந்த அதை பொருத்தி வச்சோன்னே புசு புசு புசுன்னு போகும். அந்த திரியிலே மெழுகு தடன மாதிரி தான் இருக்கும்.
எப்படி தான் அந்த வியாபாரம் பண்ணுறானே தெரியல. அந்த தொழில் பண்ணுறவங்கெல்லாம் கடவுள் தான் காப்பாற்றணும். சரியா? எப்படி தான் மனசாட்சியோட வேலை பார்க்குறானே தெரியல. டால்டாவை கூட ஊற்றி வைக்கலாம், ஆனால் மெழுக வைக்கிறானுங்க. ம் உலகத்தை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அது வந்து கோயிலோட ஆரோக்கியத்தை கெட்டு போயிடும். அந்த அந்த விளக்கு ஏற்றுறதுனால என்ன ஆகும்னா அந்த கோயிலில் உள்ள அந்த இது குறைஞ்சி போயிடும். சரியா? மெழுகு எரியிறது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாது. தேவாலயத்தில் ஏற்றுறாங்க, அது வேறு கண்டிஷன். சரியா? இந்து முறைப்படி வந்து நெய் தீபம் இல்லைன்னா எண்ணெய் தீபம் தான் ஏற்றணும் வழியே மெழுகை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு அதில் தீபம் போடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த கடையில் அஞ்சு ரூபாய்க்கு வாங்குற விளக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரிஜினல் கிடையாது, டூப்ளிகேட்டு தான் நிறைய விற்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து அந்த கிளியாஞ்சட்டி வெறுமனையாக வாங்கி திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நெய் ஊற்றிக்கலாம். பத்து ரூபா நெய் பாக்கெட் வாங்கிட்டோம்னா ஒரு இதில் ஊற்றிக்கலாம். ஓகே நேரில் இந்த தகவலை கூடுதலாக சொல்கிறேன் கும்பராசிக்கு. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு அழுத்தத்தில் அழுத்தத்தில் இருக்கிறீங்க. ராசியில் ராகு இருக்கிறாரு, ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. ஜனவரி இருபத்தாறாம் தேதிக்கு மேலே மகரத்தில் வந்து செவ்வாய் வந்துடுவார். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்துடுவார். கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும். ராசிக்கு ரெண்டு பக்கம் பாவகிரகங்கள் இருக்கும். ஸோ ஜனவரி இருபத்தாறுக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வீட்டில் முதல் நல்லா இருந்துட்டீங்கன்னா வெளிவட்டார பிரச்சனைகள் சரியாக போயிடும். அதனால தான் கொஞ்சம் நான் வந்து சொல்கிறேன், கவனமாக இருங்க. சரியா நேர்களே? சில காரியங்கள் நல்ல காரியங்கள் பட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம வீட்டில் சில காரியங்கள் பூஜை ரூம்லையும் அடுப்படியிலும் சில நல்ல காரியங்களை பண்ணிட்டோம்னா மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ நெய் விளக்கு ஏற்றி வைக்கலாம். நெய்யை வாங்கி உடச்சி போட்டு சட்டியில் ஊற்றி நம்ம அந்த கிளியாஞ்சட்டியில் ஊற்றி தீரியை போட்டு ஏற்றி வைக்கலாம். இரவு முழுக்க எரியணும் கிடையாது. ஒரு எட்டு மணிக்கு ஏற்றி வச்சுட்டு பதினோரு மணிக்கு அதை குளிர் வச்சிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் எரிஞ்சால் போதும். சரியா? இரவில் எரியணும், அவ்வளோதான். அது பௌர்ணமி மணிக்கு எரிஞ்சுச்சுன்னா மிகச்சிறப்பு தான். பௌர்ணமி மணிக்கு அந்த தீபத்தை அடுப்பங்கரையில் ஏற்றுனீங்கன்னா, அடுப்படியில் அந்த தீபத்தை ஏற்றி வச்சிங்கன்னா, சிங்கில் ஏற்றி வச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் சிங்கில் வந்து நைட்டில் பாத்திரங்கள் இருக்கக்கூடாது, சாப்பிட்ட பாத்திரங்கள் இருக்கக்கூடாது. அதை சுத்தம் பண்ணிடணும். ட்ரை ஆக்கி போடாதீங்க. தயவுசெய்து தாய்மார்கள் அதை கழுவி வச்சிருங்க. அது மாதிரி வந்து வீட்டில் அடுப்பங்கடையில் வந்து அன்னபூர்ணி இருக்கணும். அன்னபூர்ணி நிறைய பேர் சமையலறையில் பூஜை அறையில் தான் வச்சுருப்பாங்க. சமையலறையிலையும் வைக்கலாம். அன்னபூர்ணி இல்லைன்னா அன்னபூர்ணி படத்தை வைக்கலாம், ஃபோட்டோ வைக்கலாம். அன்னபூர்ணி ஃபோட்டோ வந்து கிழக்கு பக்கமாக வைக்கணும். சரியா? மேற்கு பக்க செவத்தில் மாட்டி கிழக்கு பக்கமாக நோக்கி இருக்கணும். அன்னபூர்ணி ஃபோட்டோ வாங்கி வைக்கலாம். இப்போ அன்னபூர்ணி காலண்டர்லாம் கிடைக்குது, டெய்லி சீட் காலண்டர் கிடைக்குது. அன்னபூர்ணி படத்தை நம்ம வந்து வீட்டில் வைக்கலாம். ஒன்று மேற்கு பக்க செவத்தில் மாட்டி கிழக்கு பக்கம் நோக்கி வைக்கலாம். அது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? ஏன்னா கிழக்கு வந்து சூரிய உதயத்துக்கு உள்ளது. சூரியனை பார்த்து வைக்கிறது மிகச்சிறப்பாக இருக்குது. ஏன்னா பிரபஞ்சத்துக்கே வந்து ஒளியை கொடுக்குறவன் சூரியன் இன்றி அமையாது உலகு. ஏன்னா சூரியன் தான் பசுமைக்கு உள்ளவன். டார்ச் ஸ்டார்ச் உருவாகிறது காரணமே சூரியன் தான். விவசாயத்துக்கு உள்ளவனும் சூரியன் தான். சூரியன் வளர்த்தவங்க வந்து விவசாயம் பண்ணுவாங்க. அதனால் அன்னபூர்ணாலே என்ன, அன்னம் தான். அன்னம்னாலே சாதம் தான். சாதம் எதுலேருந்து வருது? விவசாயத்துலேருந்து தான் வருது. இந்தியா ஒரு விவசாய நாடு. அதனால் மேற்கு பக்க சுவத்தில் கிழக்கு பக்கம் நோக்கி அன்னபூர்ணி காலண்டரை மாற்றினீங்கன்னா அடுப்பங்கரையில் வந்து அன்னலட்சுமியோட அனுக்கிரகம் இருக்கும். அன்னபூர்ணி அந்த தாய் வந்து அப்படியே வீட்டில் உட்காந்துருவா. பிரச்சனையே இருக்காது, சாப்பாடு பிரச்சனையே இருக்காது, மற்ற எந்த பிரச்சனையும் வராது. அதுபோல் அடுப்படியில் வந்து அன்னபூர்ணி சிலையும் வைக்கலாம். ஒரு பித்தளை பவுல் இல்லைன்னா கண்ணாடி பவுல், அதில் பச்சரிசியை வச்சு உள்ளே அந்த அன்னபூர்ணி சிலை வைக்கலாம். சின்ன சிலை கிடைக்கும், சரியா? பித்தளையில் கிடைக்கும். அன்னபூர்ணி கரண்டியோடு வச்சுருக்க மாதிரி அதை வந்து பச்சரிசியில் அந்த சிலையை வச்சு நீங்கள் வந்து கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ நோக்கி வைக்கலாம். அதுபோல் இன்னொரு முக்கியமானது, ஒரு கண்ணாடி பவுலில் வந்து கல் உப்பு போடுங்க. தாய்மார்களுக்கு சொல்கிறேன், இல்லைன்னா ஆண்களும் இதை செய்யலாம். கண்ணாடி பவுலில் கல் உப்பு போட்டு அதில் விரலி மஞ்சளை குத்தி வச்சுருங்க. இதை வந்து வீட்டில் வைக்கணும். சரியா? ஒன்று கிழக்கு பக்கம் வைக்கணும், இல்லைன்னா வடக்கு பக்கம் வைக்கணும். சரியா? அந்த பக்கம் வச்சுட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்க முடியும். ஈசான மூலையில் வைக்கலாம், கன்னி மூலையில் வைக்கலாம். ரெண்டு மூலை சொல்லிட்டேன். சைடு திசை வேண்டாம், மூளை சொல்லிட்டேன். அடுப்பங்கரையில் வந்து கன்னி மூலை அல்லது ஈசான மூலையில் இந்த கல் உப்பையும் பவுலில் கல் உப்பு அதில் மஞ்சளையும் வச்சுட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். கன்னி மூலையில் வச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா உப்பும் மஞ்சளும் வந்து சுக்கிரனுடைய காரகத்தில் வரும். சாரி, மஞ்சள் வந்து குரு, சுக்கிரன் வந்து கல் உப்பு. ஸோ கன்னி மூலையில் வச்சுட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? அப்படியே பணம் அப்படியே கொட்டும், கடன் பிரச்சனைலாம் தீர்ந்து போயிடும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் கும்பராசிக்கு ஆறு கூடியவன், கடன் நோய் எதிரி கூடியவன். சந்திரன் அடுப்படையில் ஆளுங்கரகம் தான், அன்னத்துக்குரியவன். சரியா? அதனால் அடுப்பங்கரையில் அரிசியை வந்து கிச்சன் டேபிள் கீழே வைங்க. அரிசியை நீங்கள் வந்து பித்தளை கொப்பரையில் தான் வைக்கணும். அந்த காலத்துலலாம் கொப்பரை இருக்கும், அரிசி அதில் தான் போடுவாங்க. இப்போ கொப்பரையெல்லாம் இல்லை, எல்லோரும் சாக்கில் தான் வைக்கிறாங்க. சில பேர் டின்னில் வைப்பாங்க. நீங்கள் எதில் வச்சாலும் சரி, சில்வர் பாத்திரத்தில் வச்சாலும் பரவாயில்ல, அண்டாவில் வச்சாலும் பரவாயில்ல, பட் வந்து அதை வந்து கிச்சனுக்கு கீழே உள்ள அந்த கேப்பில் உள்ளே வைங்க. அதே மாதிரி அலமாரியில் வந்து இது இருக்கணும். அது என்ன சொல்லுவோம் நம்ம, அஞ்சரை பெட்டி இருக்கணும். அஞ்சரை பெட்டிங்கிறது இருக்கும். அஞ்சரை பெட்டிங்கிறது வந்து இப்போ எல்லாமே எவர் சில்வர் தான் வருது, வேறு வழி இல்லை, எவர் சில்வர் தான் யூஸ் பண்ணி ஆகணும். அஞ்சரை பெட்டியில் வந்து முக்கியமாக ஏலம், மிளகு, சீரகம், பிரியாணி இலை, இந்த நறுமண பொருட்கள்லாம் இருக்கணும். மஞ்சள் இருக்கணும். சரியா? இது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா? வெந்தயத்தை வந்து கவுலில் போடுங்க. ஒரு ஒரு கண்ணாடி கவுலில் போட்டு வடகிழக்கு மூலையில் வைக்கலாம். வெந்தயத்தை வந்து வடகிழக்கு மூலையில் வைக்கலாம். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பணத்தை அப்படியே ஈர்க்கும். சமையல் அறையில் வந்து இந்த பொருட்களெல்லாம் சில திசை சில என்ன சொல்கிறது மூலையில் வச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? கன்னி மூலையில் வந்து அந்த இதை நான் சொல்கிறத வைங்க. அந்த கல் உப்பும் மஞ்சள் மஞ்சளையும் விரலி மஞ்சளையும் வச்சுருங்க. வெந்தயத்தை ஒரு பவுலில் வச்சு ஈசானிய மூலையில் வச்சுட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் வீட்டில் அடுப்பங்கரையில் செய்கிறது வந்து நல்ல ஒரு பணப்பலத்தை வந்து நம்ம வீட்டுக்கு வரும். கடன் பிரச்சனை தீரும், நோய் தீரும், நோய் நொடி தீரும், தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இருக்கும். நீங்கள் எது சார்ந்து இருக்கிறீங்களோ அது சார்ந்த நிலையில் வளர்ப்படுவீர்கள். சரியா நேர்களே? நீங்கள் ஒரு வியாபாரம் இருக்கீங்கன்னா வியாபாரம் நல்லாயிருக்கும். ஏன்னா வியாபாரத்துக்கு உண்டான புதனும் அங்கே இருக்கிறாரு, நவதானத்தில் இருக்கிறாரு. சந்திரன் அரிசியில் இருக்கிறாரு, சுக்கிரன் கல் உப்புல இருக்கிறாரு, குரு வந்து மஞ்சளில் இருக்கிறாரு, செவ்வாய் வந்து அந்த அடுப்பில் எரிகிற நெருப்பில் இருக்கிறாரு. நெருப்பின்றி சமையலே கிடையாது. அடுப்புனாலே அங்கே நெருப்பு இருக்கணும். நெருப்பு இருக்கிற இடம் தான் அடுப்பு. ஸோ அந்த நெருப்பு வந்து செவ்வாய். சரியா? செவ்வாய் வந்து கும்பராசிக்கு ரொம்ப வேண்டியவர். நீங்கள் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. இப்போ மேச லக்கணம் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து செவ்வாய் குரு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. ரிஷப லக்கணம் துலா லக்கணம் மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு சனி சுக்கிரன் நல்ல பலன்கள் கொடுப்பாங்க. எஸ், இப்போ சனி பகவான் வந்துட்டார், உங்கள் ராசிநாதனே வந்துட்டார். சனி பகவான் அடுப்படிக்கு வருவாரா சார்னா அவரும் வருவார். அடுப்படியில் அந்த காலத்துலலாம் பழைய காலத்தில் வந்து பழைய அடுப்படி இருக்கும், கறி பிடிக்கும். அந்த அடுப்படிக்கு பின்னாடி வந்து கறி பிடிச்சிருக்கும், அடுப்படியே கறியாக தான் இருக்கும். சரியா? ஏன்னா போக அந்த காலத்தில் விறகு அடுப்பு தான் வைப்பாங்க, கறி பிடிக்கும். இப்போ வந்து கறி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுப்படியில் வந்து கருப்பு கொஞ்சம் இருக்கணும். அதனால தான் நிறைய வீட்டில் பாருங்கள், அந்த கிச்சன் சிலாப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது கடப்பா சிலாப்பில் போட்டிருப்பாங்க, கருப்பு கலரில் போட்டிருப்பாங்க. கருப்பு கலரில் போடுறது நல்லது. கிச்சன் சிலாப்பை வந்து கடப்பா சிலாப்பில் போடுறது நல்லது. சரியா? சில பேர் இப்போ கிரானைட்டு மார்பிள்லாம் போடுறாங்க. அப்படியே கிரானைட் போனாலுமே பிளாக் கலரில் போடுங்க. நான் இப்போ கிரானைட் போடுறேன் சார், எங்கள் வீட்டில் வந்து கிச்சன் டேபிள் வந்து கிரா கிரானைட்டில் போடுறோம். இப்போ வந்து மாடுலர் கிச்சன்லாம் வந்துருச்சு. இப்போ ஃப்ளாட்லலாம் எல்லாத்துலேயுமே மாடுலர் கிச்சன் வந்துருச்சு. ஸோ எந்த கிச்சன் வந்தாலும் சரி, மாடுலர் கிச்சன் வந்தாலும் சரி, ஆர்டினரியாக இருந்தாலும் சரி, கிரானைட் பிளாக் கலர் கிரானைட் போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்த பிளாக் கலர் வந்து சனி பகவான் அங்கே ஏற்கனவே சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்குது. அதனால் என்ன பண்ணோம்னா சுக்கிரனும் சனியும் சேர்ந்து நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சரி, அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுப்பாங்க. சுக்கிரன் சனியும் சேர்ந்து நல்ல நிலைமை இருந்தாங்கன்னா அஷ்டலட்சுமி அப்படியே உட்காந்துருவாங்க, அஷ்டலட்சுமி யோகம் இருக்கும். அதுபோக அந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா, சைடில் வந்து பிளாக் கலர் டைல்ஸ் ஒட்டணும். நம்ம சமையல் பண்ணுறோம்ல, அந்த சிங்குக்கு மேலே அதில் வந்து பிளாக் கலர் டைல்ஸ் ஒட்டணும். சார் ஃபுல்லாக ஒட்டினோம்னா ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படின்னா சென்டரில் மட்டும் ஒட்டிக்கோங்க. மற்ற கலர் ஒட்டிட்டு சென்டரில் கான்ட்ராக்ஷனாக ஒட்டணும். பிளாக்குக்கு கான்ட்ராக்ஷனாக கான்ட்ராஸ்ட்டாக வர மாதிரி கலர் டைல்ஸ் ஒட்டணும். ஒட்டிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வாட்டர் மேபி அடுப்பறையில் வந்து அந்த இது இருக்கணும், கருப்பு கலர் இருக்கணும். ஒன்று சிங்கு சிலாப்பாக இருக்கணும், இல்லைன்னா சைடில் ஒட்டுற டைல்ஸாக இருக்கணும். டைல்ஸ் வந்து பிளாக் கலரானாச்சும் இருக்கணும். ஒரு நாலு டைல்ஸ் என்னாச்சும் ஒட்டி விடுங்க. பிளாக் இருக்கணும். அங்கே பிளாக் இருந்தால் அங்கே சனி பகவானோட ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தம். நல்லாயிருக்கும். சரியா? மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் சனி பகவான் ஆதிக்கம் இருந்துச்சுன்னா நல்லா வேலை வைப்பாங்க. சரியா? வேலைக்கார கிரகம் சனி பகவான். அடுப்படியில் நல்ல வேலை, பெண்களுக்கு நல்ல ஒரு வேலையை கொடுப்பாரு. இதெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ சனி பகவான் அங்கே வந்துடுறாரு. ஸோ இப்படி நிறைய கிரகங்கள் அடுப்படி ஆளுகின்றன. அடுப்படியை நல்லபடியாக வச்சுக்கணும். அதே நேரத்தில் சமையலறையும் நல்லா இருக்கணும். அடு சமையலறைக்கும் பூஜை அறைக்கும் நல்லா இருக்கணும். சரியா? சமையலறையும் பூஜை அறையும் வந்து ஒன்றுக்கொண்டு ஒன்று தொடர்புடையது. சமையலறையில் வந்து நல்லா சமைச்சாதான் வயிறார சாப்பிட முடியும். வயிறார சாப்பிட்டா தான் நம்ம நல்லா பூஜை பண்ண முடியும். நான் கோயிலுக்கு போகிறேன் சார், பட்னியாக போகிறேன்னா யாரும் நிறைய பேர் சரியாக சாப்பிட சாமி கும்பிட முடியாது. விரதம் இருந்து சாமி கும்பிட்றாங்க சில பேர் இருக்கிறாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் வயிற்று பசி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். வயிற்று பசியை போக்கணும். பிணி இருக்கிற பிணியிலே பெரிய பிணி எது தெரியுமா? பட்டினி. பட்டினி தான் பெரிய பிணி. இருக்கிற நோயிலே பெரிய நோய் வந்து பட்டினி, பசிக்கிறது. ஸோ பசி பசி பிணியை நோ தீக்கிற இடம் அடுப்பங்கிறது தான். அங்கே வந்து நல்ல உணவு சம்பாதிக்கணும். உணவே மருந்து. நமக்கு வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் நம்ம ஹெல்த்து மருந்து. சரியா? எந்த வியாதியும் இல்லாமல் இருக்கணும்னா இந்த நவக்கிரகங்களுடைய ஆக்கிரமத்தில் உள்ள ஆக்கிரமி ஆக்கிரமத்தில் உள்ள அந்த நவக்கிரகத்தினுடைய காரகத்தில் உள்ள பொருட்களை யூஸ் பண்ணணும். அதுபோக வந்து சனி பகவான் வந்து சில பொருட்கள் இருக்கிறார். எள்ளு, எண்ணெய், கிழங்கு இது மாதிரி இடத்துல இருக்கிறாரு. புதன் வந்து பச்சை கயிறில் இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து பழங்களில் இருக்கிறாரு. ஸோ எல்லாமே வந்து நமக்கு பயன்படுது. சந்திரன் வந்து முழுக்க முழுக்க அரிசி தான்.
சூரியன் வந்து கோதுமை. சரியா? இப்படி ஒவ்வொரு கிரகமே ஒவ்வொரு ஆதிக்கத்தில் இருக்குது. குரு பகவானை வந்து பருப்பு ஐட்டத்துக்கு வருவார். சரியா? சுண்டல் இதுக்கு வருவார். செவ்வாய் வந்து துவரம் பருப்புக்கு வருவார். புதன் பாசி பருப்புக்கு வருவார். சரியா? ராகு வந்து உளுந்தம் பருப்புக்கு வருவார். கேது வந்து கொள்ளுக்கு வருவார். சரியா? சனி பகவான் வந்து எள்ளுக்கு வருவார். ஸோ இப்படி நவகிரகங்களுடைய நவதானியங்கள் வந்து வீட்டில் அந்த அடுப்பங்கரில் இருந்துச்சுன்னா அந்த ஒம்பது கிரகங்களும் நல்லபடியாக இருக்கும். இதில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்ல சுபத்துவமாக ரெண்டாம் இடம் நாலாம் இடம் தொடர்புபட்டு இருக்கோ அந்த கிரகத்தினுடைய பொருட்களை நீங்கள் எடுத்து செய்யணும். இப்போ நீங்கள் வந்து கும்பராசியில் பிறந்தாலுமே ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. சரியா? ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருந்தாலுமே அந்த லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். சரியா? இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், கும்பராசி விருச்சிக லக்கணம், அருமையான அமைப்பு, ஒரு கேந்திரம். சரியா? ராசிக்கு பத்தாம் இடத்துல லக்கணம் வரும். லக்கணாதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் வந்து நெருப்புக்கூடியவர் தான். ஸோ அடுப்படிக்குள்ள கிரகம் வந்துருச்சு. இவங்க வந்து ஓரளவு நல்ல சமயக்காரனாக இருப்பாங்க. இல்லைனா அடுப்படி பக்கம் அடிக்கடி போயிட்டு வருவாங்க. விருச்சிக லக்கணத்துக்காரங்க ஓரளவு அடுப்படி பக்கத்தில் தொடர்பில் இருப்பாங்க. இல்லைனா அடுப்படிக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவாங்க. ஏன்னா விருச்சிக லக்கணம் வந்து செவ்வாயோட ஆதிக்கத்தில் வருது. சரியா? இவங்களுக்கு நீர் நெருப்பு ரெண்டுமே நல்லபடியாக இருக்கும். ஏன்னா விருச்சிக லக்கணம் ஒரு நெ நெருப்பு ஒரு நீர் லக்கணம். அதனால் நீர் சம்மந்தப்பட்ட காரியத்தில் நல்லா இருப்பாங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட காரியத்தில் நல்லா இருப்பாங்க. ரெண்டாம் உடையது குரு. குரு வர்றதுனால இவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா, இவங்களுக்கு வந்து இந்த பருப்பு ஐட்டத்தெல்லாம் நல்லாயிருக்கும். கொண்ட சுண்டல், மற்ற சில சாப்பாடுகள் இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். நெய், தயிர் இதெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. சரியா? சாப்பாடு விஷயத்தில் நல்லா இருப்பாங்க. அடுத்து நாலு கூடியவன் யார்? சனி பகவான். சனி பகவான் வர்றதுனால என்ன அர்த்தம்? எள்ளு, எண்ணெய் இதெல்லாம் வந்து இவங்களை நல்லா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் இவங்க சேர்க்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடணும், உடம்புக்கு நல்லது. இந்த விருச்சிக லக்கணம் கும்பராசியில் பிறந்தவங்க ரெண்டு நாலு, ரெண்டாம் இடம் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் குரு, நாலாம் இடம் சனி பகவான். ராசியே வந்துடும். சரியா? நாலாம் இடம் ராசியே வந்துடும். சனி பகவான் நாலு கூடியவன் சனி பகவான். ஸோ சனிக்கு உண்டான அமைப்பு வந்து எண்ணெய் தான். எண்ணெய், எள்ளு, கிழங்கு ஐட்டங்கள் இப்படி நிறைய போகும். தரைக்கீழ பூமிக்கு அடியில் விளையிற பொருட்கள் இதெல்லாம் அதிகமாக சாப்பிடலாம். சாப்பிட்டா அந்த இது நல்லபடியாக வரும். ஸோ நீங்கள் பிறந்த ஜனன லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு நாலாம் அதிபதிகள் யாருன்னு பார்க்கணும். அந்த கிரகத்துடைய காரகத்துவத்தில் உள்ள பொருட்களை அதிகமாக சாப்பிட்டோன்னா பிரச்சனை நம்ம நல்லபடியாக இருக்கும். சரியா? இப்போ நீங்கள் வந்து கும்பராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க. இதுவும் நல்ல அமைப்பு தான். இது ஒரு கேந்திரம் தான். ராசிக்கு நாலாம் இடத்துல லக்கணம் வரும். லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல ராசி வரும். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் யார்? புதன். அருமையான இப்போ பாசிப்பருப்பு நிறையா சாப்பிட்லாம். இவங்கெல்லாம் வந்து பாசிப்பருப்பு நல்லா சாப் சமையலை சேர்த்துக்கணும். இப்போ ரிஷ கும்பராசியில் ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களாம் பாசிப்பருப்பு எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு துட்டு நிறைய வரும். லக்கணத்துக்கு ரெண்டு கூடியவன் எந்த கிரகமோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தில் உள்ள பொருளை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், துட்டு நிறைய வரும். அந்த பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பு துவையல், பாசிப்பருப்பு சாதம் இதெல்லாம் சேர்த்துக்கணும். சக்கரை பொங்கல், சில பேர் சக்கரை பொங்கலில் வந்து பாசிப்பருப்பு போடுவாங்க. அந்த சக்கரை பொங்கலை சாப்பிட்டுக்கலாம். சுக்கிரன் ப்ளஸ் புதன் அருமையான அமைப்பு. கும்பராசிக்கு வேண்டிய கிரகங்கள் கேந்திர கோணாதிபதி நாலு கூடிய சுக்கிரன், அஞ்சு கூடிய புதன். சரியா? நல்ல அமைப்பு. ஸோ இப்போ நான் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் எந்தெந்த சாப்பாடை சொல்கிறேன் நான். ஏன்னா சமையலறை பற்றி சொல்லிட்டோம், சாப்பாடை பற்றி சொல்லிவிட்டு வீடியோ முடிக்கிறேன். இப்போ கும்பராசி ஸ்டாண்டர்டு, நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, பூரட்டாதியோ ரேவ சதயமோ அவிட்டமோ எந்த நட்சத்திரத்தை பிறந்தாலும் பரவாயில்ல.
மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் இடம் வந்து சுக்கிரன் வரும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா மொச்சப்பயிரை சேர்த்துக்கலாம், இனிப்பு ஐட்டத்தை நிறைய சேர்த்துக்கலாம். சரியா? எப்படியும் வாரத்துக்கு ஒரு தடவைனாச்சும் சக்கரை பொங்கல் இல்லைன்னா கேசரி கிண்டி சாப்பிடுங்க. சரியா? வீட்டில் வந்து அதை செஞ்சு சாப்பிடணும். அது குறிப்பாக வெள்ளிக்கிழமை சாப்பிட்றது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய ஆதிக்கம். அடுத்து ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் பாசிப்பருப்பு தான். சரியா? பாசிப்பருப்பு சாப்பாடில் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு டெய்லி சில வீட்டில் சேர்ப்பாங்க. பாசிப்பருப்பு பருப்பு வைப்பாங்க, சாம்பாரில் போடுவாங்க, இட்லி சாம்பார் கூட வைப்பாங்க. ஸோ ரிஷப லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு ஈஸி. மிதுன லக் மிதுன லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு ரைஸ் தான். சந்திரன் ஆதிக்கத்தில் உள்ள சாப்பாடு சாப்பிடணும். ரைஸ் சாப்பிட்லாம், பால் சோறு சாப்பிட்லாம். சரியா? தயிர் சாதம் சாப்பிட்லாம். சரியா? மில்க் ப்ராடக்ட்டில் உள்ளது சாப்பிட்லாம். அப்படின்னா என்ன? பால் சாதம். பால் சாதம் யாரும் செய்ய மாட்டாங்க, ரேராக தான் செய்வாங்க. தயிர் சாதம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மோரை சேர்த்துக்கலாம். மோரை வந்து நிறையா சேர்த்துக்கலாம். எல்லாமே பாலில் இருந்து வருதான். சாதமும் நல்லா சாப்பிட்லாம். அடுத்து கடக லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து வாரத்துக்கு ஒரு நாள் சப்பாத்தி சாப்பிடணும், இல்லைன்னா கோதுமை தோசை சாப்பிடணும். அடுத்து சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க பாசிப்பருப்பு சாப்பிட்டுக்கலாம். கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து இனிப்பு சாப்பிட்லாம். சரியா? இனிப்பு இல்லைன்னா மொச்சப்பயிறு இல்லைன்னா பல வகை சாப்பாடுகள், இனிப்பு சார்ந்த சக்கரை சக்கரை பொங்கல், கேசரி, பாயாசம். சரியா? இப்படி சில சாப்பாடுகளை சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள் சேர்த்துக்கணும். அடுத்து துலா லக்கணத்தில் பிறந்தவங்க தோரம்பருப்பு சாதம், ஸோ இல்லைன்னா தோரம்பருப்பு சாம்பார், இதே சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க கொண்டக்கடலை, சுண்டக்கடலை சேர்த்துக்கலாம். சரியா? கொண்டக்கடலை, சுண்டக்கடலை சேர்த்துக்கலாம். மஞ்சளை நிறையா சேர்த்துக்கலாம். சரியா? மஞ்சளை வந்து அப்படியெல்லாம் சாப்பிட முடியாது, ஆனால் மஞ்சளை வந்து கொஞ்சம் கூடுதலாக போட்டு சாப்பிட்டுக்கலாம். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் மஞ்சள் வந்து ஒரு நிதானமாக தான் போடணும். ரொம்ப போட்டாலும் அது வந்து திகட்ட ஒரு மாதிரி ஆயிரும். சரியா? மஞ்சள் வாடை வந்து சாப்பிட முடியாமல் போயிடும். பட்டு எந்த ஒரு சமையல்லையும் கொஞ்சம் மஞ்சள் போடணும். சரியா? எந்த ஒரு சமையல் பண்ணாலும் சரி, சாம்பார் பண்ணாலும் சரி, நம்ம வந்து ரசம் ரசத்துலேயும் சில பேர் மஞ்சள் போடுவாங்க, நல்லதான். மஞ்சள் எல்லாத்துலேயும் சேர்க்கணும். அரிசியை தவிர எல்லாத்துலேயும் சேர்க்கணும். சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், என்ன ஐட்டம் வச்சாலும் சரி கொஞ்சம் மஞ்சள் இருக்கணும். சரியா? நீங்கள் நான்வெஜ் சமைச்சாலுமே மஞ்சள் போடலாம். சைவ சாப்பாட்டுக்குன்னு இல்லை, நான்வெஜ் சமைச்சாலும் அதில் மஞ்சள் போடுறது ரொம்ப நல்லதாக இருக்குது. நான்வெஜ் யார் சார் சாப்பிடுவாங்க அப்படின்னா ராகு அதிகமாக இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க. லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் நாலாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க நான்வெஜ் நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஸோ நான்வெஜ் சாப்பிட்லாம். நீங்கள் நினைப்பீங்க, என்னடா இவன் வந்து பருப்பு சுண்ட கடலைங்கிறான், நான்வெஜ் சப்பை சொல்ல மாட்டேங்கிறான், சிக்கனை பற்றி சொல்ல மாட்டேங்கிறான், மட்டனை பற்றி சொல்ல மாட்டேங்கிறான், பாயாவை பற்றி சொல்ல மாட்டேங்கிறான், கட்லாட்டத்தை பற்றி சொல்ல மாட்டேங்கிறான், அப்புறம் ந நடக்கிறது, ஓடுறது, பறக்கிறது, இதெல்லாம் இதெல்லாம் சமைக்கிறது, இதை பற்றிலாம் சொல்ல மாட்டேங்கிறேன்னு நினைப்பீங்க. நான்வெஜ் சாப்பிட்றது வேறு. சரியா? நான்வெஜ் சாப்பிட்றவங்க ஜாதகத்தையும் கண்டு க கண்டுபிடிச்சிடலாம். குரு கெட்டு போயிருப்பார். எட்டாம் இடத்துல குரு இருந்தாருன்னா நான்வெஜ் நல்லா சாப்பிடுவானுங்க. சரியா? ஆச்சாரம் இல்லாமல் சாப்பிடுவானுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை காலையிலேயும் ஆம்பளெட் தின்றுவானுங்க, இல்லைன்னா காலையிலேயும் மட்டன் திம்பானுங்க. குரு கெட்டு போயிடுவார். உதாரணத்துக்கு அதையும் சொல்கிறேன், எந்த லக்கணம் எப்படின்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து கும்பராசி மீன லக்கணம், எட்டாம் இடம் துலாமில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா நான்வெஜ் சாப்பிடுவாங்க.
நல்லா சாப்பிடுவானுங்க. சரியா? ஏன்னா லக்கணத்துலேருந்து அஞ்சாம் பறவை வேறு ராசியை பார்ப்பார். அதே மாதிரி லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு போயிருப்பார். குரு மீன லக்கணத்துக்கு ஆகாத கிரகம் எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா நல்லா நான்வெஜ் சாப்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் நிறைய இருக்குது. சரியா? ராகு வந்து நான்வெஜ்ஜுக்குள்ள கிரகம் தான். அதே மாதிரி தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து எள்ளு துவையல் சேர்த்துக்கலாம். சரியா? நல்லெண்ணெய் நிறைய ஊற்றி சாப்பிட்லாம். அதே மாதிரி மகர லக்கணத்தில் பிறந்தவங்களும் நல்லெண்ணெய் எள்ளு நிறைய சேர்த்துக்கலாம். கிழங்கு ஐட்டங்கள் நிறைய சேர்த்துக்கலாம். கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க கொண்ட சுண்டல் சேர்த்துக்கலாம். அது மாதிரி மற்ற நெய், மில்க் ப்ராடக்ட்லாம் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். மீன லக்கணத்தில் பிறந்தவங்க துவரம்பருப்பு, துவரம்பருப்பு சாதம், பருப்பு ஐட்டங்கள் சேர்த்துக்கலாம். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ ஒவ்வொரு லக்கணத்துக்குமே அந்த ரெண்டாம் அதிபதிக்கு உண்டான காரகத்துவம் உள்ள பொருட்களை சேர்த்துக்கலாம். நிறையா இருக்குது. ஒரு கிரகத்துக்கு கார காரகத்துவம் உள்ள பொருட்கள் நிறையா இருக்குது. ஆனால் சாப்பாடு பொருட்கள் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. சரியா? ஓகே நேயர்களே, இன்னும் நிறையா சொல்லலாம். நிறையா நம்ம மனி தனி மனிதனுக்கு வந்து உணவு முறையை பற்றி பேசுகிறோம்னா லக்கண ரீதியாக நிறையா சொல்லலாம். ஏன்னா உணவுக்குன்னு வந்து வயிற்றுக்குள்ள கிரகம் குரு, வாய்க்குள்ள கிரகம் புதன். ஸோ வயிறுக்கும் வாய்க்கும் சம்மந்தம் இருக்குது. வாயில் கொடுத்து வயிற்றுல வாங்கிக்கிறோம். ஸோ புதனும் குருவும் நல்ல நிலைமையில இருக்கணும், தங்களுக்குள்ளே மறையாமல் இருக்கணும். எவரும் ஜாதகத்தில் புதனும் குரு மறையாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சாப்பிட்ட சாப்பாடு நல்லபடியாக ஜீரணமாகும். வாய்க்கு போகிறது வந்து வயிற்றுல வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும். சரியா? சனி பகவான் நல்லா இருந்தாருன்னா வெளியே நல்லபடியாக வந்துடும். ஏன்னா மலை துவாரத்துக்குள்ளவர் சனி பகவான் தான். அந்த மலை துவாரம் சரியா அந்த அந்த உறுப்புக்குள்ளவர். ஸோ இப்படி தான் நிறையா இருக்குங்க. இப்படி நிறையா சொல்லிட்டே போகலாம். ஸோ புதன் குரு சனி நல்லபடியாக இருக்கிறவங்களுக்கு வாய் வயிறு மலத்துவாரம் வெளியே போகிறது நல்லபடியாக இருக்கும். வாயில் போய் வெளியே வந்துடும். வேறு என்ன இருக்குது மனித வாழ்க்கையில்? அவ்வளோதான். தொண்டைக்கீழே போனால் நரகல். என்ன தான் ருசியாக இருந்தாலும் தொண்டைக்கீழே போயிடுச்சுன்னா அதை உருப்படியாக பார்க்க முடியாது. நான் நல்லா அடையார் ஆனந்த பவனில் அப்படியே அடை வச்சு அவியல் சாப்பிட்டேன் சார். அடையார் ஆனந்த பவனில் அடை வச்சு அவியல் சாப்பிட்டேன். அது வாயில் இருக்கிற வரைக்கும் தான் அவியல். தொண்டைக்கீழே போயிடுச்சுன்னா அதோட பேர் வேறு. சரியா? இதுதான் யதார்த்தம். இதை செய்கிற இடம் சமையலறை. அந்த சமையலறையை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஸோ சமையலறையில் மேலே இது மாதிரி பொருட்கள்லாம் வச்சிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி வீடியோவில் முதல் சொன்ன மாதிரி பொருட்கள்லாம் வச்சு நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா, செய்முறை பண்ணினீங்கன்னா, செயல்பாட்டில் கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் இரவு நேரத்தில் செய்ய முடியும். பகல் நேரத்தில் சுத்தப்படுத்திக்கலாம், சுத்தமாக வச்சுக்கலாம். தண்ணி ரொம்ப சிந்த விடாதீங்க. சிங்கில் வந்து டேப்பு வந்து நல்லா பார்த்துக்கோங்க, தண்ணி சிந்தக்கூடாது. பொதுவாக அடுப்படையில் வந்து தண்ணி நிறைய இருக்கக்கூடாது. நீர் சிந்தாமல் ட்ரையாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே? வாழ்த்துக்கள். சமையலறை சிறப்பாக இருக்கட்டும், வாழ்க்கை சிறக்கட்டும், கிரகங்களுடைய ஆதிக்கம் நல்லபடியாக இருக்கட்டும். கும்பராசியில் நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, நல்ல ஒரு வாழ்க்கை அமையட்டும். நல்லதொரு குடும்பம், பல்கலை கழகம், உணவே மருந்தாகட்டும். நல்ல தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் அனைத்து வளங்களை பற்றி நெடுகோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.